ரெண்டு நாள் நடக்கு சந்தை. ஆயிரத்திற்கு மேல மாடுகள் வருது அப்படிங்கிறாங்க. ரெண்டாயிரம் மாடு அப்படிங்கிறாங்க. ரெண்டு நாள் நடக்கு. செவ்வாய்க்கிழமை மத்தியானம் மூணு மணிக்கே சந்தை வந்து தொடங்கிருங்க. தொடங்கி செவ்வாய்க்கிழமை நடந்து அடுத்து புதன்கிழமை காலையில் பத்து மணிக்கு தான் சந்தை முடியுது. உள்ளூர் மற்றும் வெளியூர் வியாபாரிகள் எல்லா ஊர்லேருந்தும் வராங்க. மாடுகள் வாங்க விற்க எல்லா ஊர்லேருந்தும் வராங்க. தலைகட்டி நிற்கு சந்தை. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாடுகளை செவ்வாய்க்கிழமை வாங்கினாலும் நீங்கள் வந்து புதன்கிழமை தான் கொண்டு போக முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை வாங்கின மாடுகள் அப்படியே இதில் கட்டி போட்டுருவாங்களாம். கட்டி போட்டுட்டு புதன்கிழமை தான் காலையில் எட்டு மணிக்கு மேலே தான் சந்தைக்கு அவுட் ஆக முடியும் அப்படிங்கிறாங்க. நிறைய காங்கேய மாடுகள் காளைகள் எல்லாமே வருது. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட்டில் என்ன கிடக்கு? ஆ, எவ்வளோண்ணே ஜோடி?
முப்பத்தி ரெண்டாயிரம்.
முப்பத்தி ரெண்டாயிரம். இது வந்து காங்கேயம் தானா? ஒரிஜினல் தானா?
ஆ காங்க
ஒரிஜினல். பல்லு போட்டா போடலையா?
போடலை, இன்னும்
பல்லு போடாத காங்கேயம் ரெண்டு காளைகள். இது வேலைக்கு பழக்கிருக்கா பழக்கலையா?
பழக்கலை இனிமே தான்.
பழக்கலை, இனிமேல் தான் பழக்கணும். சரி, முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்றீங்களா, என்ன விலைக்கு கேட்டாங்களா?
அவங்க முப்பது கிலோ எடு.
ஓ, முப்பதுக்கு கீழே கேட்டிருக்காங்க. முப்பதுக்கு மேலே வந்தால் கொடுத்துருக்கலாமோ?
ஆ கொடுங்க.
கொடுத்துருக்கலாம். சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு வியாபாரம்? இன்னைக்கு பரவாயில்லையா?
இல்லை கம்மி.
மோசம்தான்.
எலெக்ஷன் வரைக்கும் மோசம்தான், அதான் உண்மை.
ஏன், என்ன காரணம்?
இங்கே தான் பணம் யாரும் கொண்டு வந்துட்டு இங்கே பிடிச்சிட்டு கொண்டு வர முடியாது.
ஆ
அதிகமாக கொண்டு வந்தால் பிடிச்சிருவாங்க, பயந்துட்டு வரமாட்டேன்றாங்க.
சரி, வித்துட்டா எப்படி கொண்டு போவீங்க? கூட ரெண்டு வாரம் கூட்டம் வரணுமா?
இப்போ நாங்கள் சம்சாரி என்ன ஒரு நாலு லட்சமாக கொண்டு வர போகிறோம், ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொண்டு வரோம்.
ஆ,
அவங்கெல்லாம் பெரும் பத்து நாற்பது மாடு ஐம்பது மாடு வாங்கலாம். இப்போ ஐம்பது லட்சம் கொண்டு கொண்டு வரணும், அங்கேருந்து வரணும்.
கொண்டு போக முடியல, கொண்டு போக முடியல, கொண்டு போக வர முடியல.
பயம். எலெக்ஷன் முடிஞ்சாதான் மாட்டு விலையா கூடும். அது வரைக்கும் இப்படிதான் இருக்கு.
எடுத்துட்டேன். கண்ணாபுரம் மாடு எடுத்தாச்சு. அண்ணா, இது வாங்கியிருக்கீங்களா? அப்படி விற்க வந்திருக்கா? கொஞ்சம் விலை மட்டும் சொல்லுங்க.
ரைட். வீட்டில் உள்ள வளர்ப்பு மாடா வியாபாரியா?
வீட்டில் வளர்ப்பு வளர்ப்பு மாடு.
வீட்டில் உள்ள மாடுகள் தான். எத்தனை மாடுகள் கொண்டு வந்தீங்க? இது ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ரெண்டு மாடு கொண்டு ஒன்று கொடுத்துட்டா ஒன்று நிற்கிது.
ரெண்டு கொண்டு வந்தீங்க. இது ஒன்று தான் கிடக்கு. இதுக்கு கன்று இருக்கா?
அந்த
இது உள்ளதுண்ணே. இது காலக்கண்ணா எப்படி?
கிடாரி கண்ணு, கிடாரி கண்ணு.
கிடாரி கன்று. கன்று போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்?
கண்ணு போட்டு ஒரு மாதம்.
ஒரு மாதம் ஆயிட்டுண்ணே. இது மாடு எத்தனாவது ஈத்து?
இது முத கீத்து.
மொத ஈத்து தான்.
ஆ,
அருமையான வீட்டு வளர்ப்புக்கு நல்லா இருக்குண்ணே.
வீட்டு நல்லா வளர்ப்பு.
குணவாகலாம் நல்லா இருக்குமா? நல்லா யார் வேணாலும் பால் கறந்துக்கலாமா?
யார் வேணால் கறக்கலாம்.
சரி, என்ன விலை சொல்லியிருக்கீங்க?
நாங்கள் நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
நாற்பத்தி நாற்பத்தி அஞ்சு.
நாற்பத்தஞ்சு.
சரி,
அவங்க வந்து முப்பத்தஞ்சு கேட்குறாங்க.
முப்பத்தஞ்சு. ரொம்ப இல்ல வித்தியாசம் இருக்கு.
ஆ,
சரி, எவ்வளவு வந்தா கொடுக்குறாப்புல ஒரு ஐடியா இருக்கு? எவ்வளவு வந்தா கொடுப்பீங்க?
நாங்கள் நாற்பத்தி ரெண்டுனா கொடுத்தோம்.
நாற்பத்தி அஞ்சு சொல்றீங்க. ஒரு மூவாயிரம் ரூபாய் குறைச்சி நாற்பத்தி ரெண்டு வேணா வந்து கொடுக்கலாம்.
இல்லை, நாற்பத்தஞ்சுனா ரெண்டு
சரி, சம்சாரி மாடுங்க, நாலு பல்லு.
நா நாலு பல்லு.
வார்டு வச்சு வளர்த்துக்கலாம்ண்ணா. நல்ல மேய்ச்சலுக்கெல்லாம் நல்லா சரியா இருக்கும்ல?
நேற்றுல நல்லா நேற்று நல்லா போனால் மனத்தில் எல்லாம்.
ஆ, சூப்பர். அண்ணா, வியா வியாபாரியா எப்படிங்க? வியாபாரி தானா? ஆ, எத்தனை மாடுகள்ண்ணா கொண்டு வந்தீங்க? எத்தனை மாடுகள் கொண்டு வந்தீங்க? எப்படிங்க? கையில் வச்சுக்கோங்க. ஆ,
ரெண்டு மாடு.
ரெண்டு மாடு. எந்தெந்த மாடுலாம்?
ஒரு மாடு வித்தாச்சு, இன்னொரு மாடு.
ஒன்று வித்தாச்சு, இது ஒன்று தான் கிடக்குண்ணே.
ஆமாம்.
இது என்ன ரகம், என்ன cross breed?
இது church,
Jersey. Jersey original Jersey தானா?
Original Jersey.
சரி, எத்தனாவது ஈத்து இருக்கும் இதெல்லாம்?
ரெண்டாணி.
ரெண்டாயிரத்து. கண்ணு இருக்கா இப்படி?
கண்ணு இல்லை, கை கறவை.
கர கர கறவாதானா? கை கறவாதானா? எத்தனை லிட்டரு பால் இருக்கும் அதெல்லாம்?
ஒரு மூணு ரெண்டு வரும்.
மூணு ரெண்டு. நீங்க சொல்ற விலை
சொல்கிறவள இருபத்தி மூணு
இருபத்தி மூணு சொல்லிட்டு இருக்கீங்க. கேள்வி வச்சாங்களா?
கேள்வி பத்தொன்பது வரைக்கும் கேட்டுருக்காங்க.
பத்தொம்போது கேட்கறது இருபத்தி மூணு சொல்றீங்க. பக்கத்துல நெருங்கி வந்துட்டாங்களே,
ஆமா, நீ கொடுத்துட்றத.
இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமா, சூப்பரா விழுகுற.
ரைட், மாதிரி சொல்லிட்டு. ஆ,
ஏன் படம் விழுகுதா?
ஆமா, லைவ்ல போய்கிட்டு இருக்கு நீங்க.
சரி, போயிருக்கா.
ஆமா, முப்பது நாடுகள்ல தெரிவிங்க.
முப்பது நாடு இதுல தமிழ்நாடு ஒண்ணுதானே?
ஆமா, தமிழ்நாடுல அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா ஃபுல்லா போகும் உங்க போட்டா.
ஆ, தமிழ்நாடு இல்ல.
இது தமிழர் நிலம்னே. ரைட்டு. ஏ தம்பி, ஏ சொல்லு முடியா. வா வா வா. ஆமா ஆமா, தம்பி சொல்லுங்க.
தம்பி, இது உங்க வளர்ப்பு தானா எப்படி வியாபாரியா?
ஆ வளர்ப்பு தானே.
வளர்ப்பு. இதெல்லாம் ஒரு வருஷம் ஆயிட்டா ஆகலையா?
இன்னும் ஆகலைண்ணே.
ஆகல. என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ரெண்டு இருபத்தாறு ரூபா சொன்னேண்ணே.
இருபத்தி ஆறாயிரம் நீங்க சொல்ற விலை ரெண்டும். இது காங்கேயமா என்ன? இது காங்கேயம் தான்.
வாங்க.
இதுல நம்ம இதோட சிறப்பு சொல்லுங்களேன். இந்த மாடை இப்போ வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன இதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம்?
நமக்கு தெரியாது அது மாதிரிலாம்.
இல்ல ஒரு ஆள் வாங்கிட்டு போறாங்கன்னா என்னென்ன யூஸுக்கெல்லாம் வளர்ப்புக்குன்னா உழவு ஓட்டுறதுக்கு, வண்டிக்கு, ஆஹ் அதான் கேட்குறேன்.
வளர்ப்புக்கு இது உழவு ஓட்டலாம், வண்டி மாடு
நல்லா யூஸ் பண்ணிக்கலாம், நல்ல வெயிட்லாம் இழுக்கும்.
இதெல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
என்ன விலை வந்தா கு கொடுப்பீங்க? கேள்வி எவ்வளோல கிடக்கு?
ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் கொடுத்துடலாம்.
கேள்வி எவ்வளோ கிடக்கு?
கேள்வி ஒரு நாலாயிரம் டிஃப்ரெண்ட்ல இருக்குண்ணே. இருபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இருபது ரூபாய் கேட்குறாங்க. நாலாயிரம் தான் டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்
இன்னும் எவ்வளோ வரணும்? ஒரு ரெண்டு ரூபா கூட வந்தா போட்டுடலாமா?
போட்டலாம்.
எங்களையும் போட்டா இதில் டிவியில் காட்டுங்க. என் மயங்க என் மயங்க பார்க்கட்டும்.
காட்டிடுவோம். ரைட், லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு, பார்க்கட்டும்.
ஆமாம்,
ஆ அண்ணா, நீங்க எந்த ஊர் வியாபாரி? உங்க பேரு ஊரு சொல்லுங்க.
நாங்கள் ஊர் வந்து சித்தூர், பால் மாட்டு வியாபாரம் வியாபாரி.
சரி, பால் மாட்டு வியாபாரி. இன்னைக்கு கொண்டு வந்தீங்களா?
நீங்கள் மாடு வாங்குறதுக்காக வந்திருக்கு.
சரி சரி,
வாங்கி நம்ம வந்து மதுரை மாவட்டம் அங்கே லோக்கலில் போய் சேல்ஸ் பண்ணுறது. இங்கேருந்து மணப்பாறையில் வாங்கிட்டு போய் லோக்கலில் போய் சேல்ஸ் பண்ணுறது.
லோக்கல் சேல் பண்ணுவீங்க. ஒரு ஆயிரம் ஐநூறு கூட வந்தா கையில கொடுத்துடலாம்.
சேல்ஸ் பண்ணுறது கூட வந்து அது கையில் கொடுத்துடலாம்.
சரி, இன்னைக்கு சந்தையை பத்தி சொல்லுங்க, எப்படி இருக்கு? மாடுகள் வரத்து எப்படி இருக்கு?
சந்தை இன்னைக்கு வரத்து கூட தான், ஆனால் ரேட்டுகள்லாம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது இருக்கு.
ம் கூடுதலா இருக்கு. வரத்து கூடனா இந்த ரம்ஜானை ஒட்டி நல்லா மாடுகள் வந்திருக்குன்னாங்க.
ரம்ஜான்ங்கிறதுனால கொஞ்சம் விலைகள்லாம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு இருக்கு.
ம் ம் கூடுதலா இருக்கு. சரி சரிங்க அண்ணா.
நைட் ட்ரெயின் போகணுன்னாரு அண்ணே அவரு.
ஆமா ஆமா போகணும். இனிய மாலை வணக்கம் சகோதரர், நன்றி. மாடுகளின் விலை என்ன கேட்டுருவோம், முடிஞ்ச அளவுக்கு கேட்டு போட்டுருவோம். நல்ல நிறைய காளை மாடுகள் வந்திருக்குங்க, கணக்கில்லாத காளை மாடுகள் வந்திருக்கு. ஹாய் லியோராஜ், ஹலோ. இங்கிட்டு பூரா கொஞ்சம் பசு மாடுகள் கிடக்கு. வேற நாளைக்கும் நல்ல நிறைய மாடுகள் வரும் அப்படிங்கிறாங்க.
பசு கன்று விலை கேளுங்கள், கேட்டுருவோம். இது வந்து மணப்பாறை, திருச்சி மாவட்டம் மணப்பாறை சந்தை. கேட்டுருவோம், பசுக்கன்று விலை கேட்போம். ஆமாண்ணா ஆமாண்ணா, பேசுறீங்களா?
நான் பேசுறேங்க. நான் பேசலைங்க.
மாடுகள் எவ்வளவு வந்திருக்கும் இன்னைக்கு? நல்லா நிறைய வந்திருக்குமா? ம் ஆ வத்துப்பால் வத்துப்பால் கேளுங்க. ஆனா அந்த கன்று எவ்வளோண்ணா இருக்கு விலை? இது பசுக்கன்று விலை கேளுங்கள், கேட்டுருவோம். ஆனா இந்த கன்று எவ்வளவு விலையில கிடக்கு?
இருபத்தி ஆறாயிரம் சொல்லுங்க.
இருபத்தி ஆறாயிரம். கே ஏதாட்டு கேட்டாங்களா? என்ன விலை வந்தா இறுதி விலை என்ன விலையை கொடுக்கலாம்?
இருபத்தி ஆறாயிரம் இருபத்தொன்றரை கேட்குறாங்க.
சரி,
நான் முடிவா இருபத்தி நாலு கொடுத்துடலாம்.
இருபத்தி ஒண்ணு வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க.
ஆமாங்க, ஆ கொடுத்துடலாம்.
இருபத்தி நாலு வந்தா கையில் கொடுப்பீங்களா?
ஆமாங்க,
சரி, நல்ல நாட்டு மாடு என்ன?
நல்லா நாட்டு மாடு.
பால்லாம் எவ்வளவு எதிர்பார்க்கலாம்?
வேறு மாடு ஒரு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் தான் கிடைக்கும் இந்த மாடு.
ஒரு வீட்டு யூஸுக்கு நல்லா அருமையா பயன்படுத்திக்கலாம்.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன விலையில இருக்குண்ணே சொல்லுங்க, கேட்டுருவோம். வத்துப்பால் மாடு சொல்லுங்க.
நீங்க கார்ல வருவீங்களா?
இது பால் இருக்கா? வத்து பா வத்து மாடா?
இது பால் இருக்குங்க.
பால் இருக்கு.
ஆ இரு இருபத்தி அஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
என்ன விலையில கிடக்கு? எத்தனாவது ஈத்து? இருபத்தி அஞ்சு வந்தால் கொடுக்கலாம்.
ஆ மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து.
ஆமாம், பால் மூணு மூணு கறக்கு.
பால் எவ்வளோ இருக்கும் சொல்லுங்க? மூணு மூணு, காலையில் மூணு சாயங்காலம் மூணு இருக்கும்.
ஆ கறக்கு. ஆ மூணு கறக்கு கொடுத்துடலாம்.
இருபத்தி மூணு வந்தால் கொடுக்கலாம்னா கேள்வி எவ்வளோ வச்சிருக்கிறாங்க? எது வரைக்கும் வந்திருக்கு விலை?
கேள்வி இருபத்தோரு ரூபாய்க்கு கேட்டிருக்குறாங்க.
இருபத்தி ஒன்று வரைக்கும் வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபா டிஃபரன்ஸ் தானே இருக்கு.
ஆ வந்துருச்சு.
ஏன் விடாம வச்சிருக்கீங்க?
ஆ இருபத்தி மூணு ரூபா வந்தால் கொடுத்துருவோங்க.
இருபத்தி மூணு ரூபா தான்.
ஆமாம், அவர் ஓட்டி விட்றாரு.
சரி, ரைட்ண்ணா. எந்த ஊர் வியாபாரிண்ணா? மூத்த காட்டிடுங்க.
கீரனூர்.
கீரனூர் வியாபாரி. சூப்பர். பழனி கீரனூர் வியாபாரி. ம் இது சொல்லுங்க, இது என்ன விலையில கிடக்கு? பதினெட்டரை.
ஆமாங்க.
வியாபாரி தானா?
ஆ வியாபாரம் தானுங்க.
எத்தனை மாடுகள் கொண்டு வந்தீங்க?
நாங்கள் பத்து மாடு கொண்டு வந்தோங்க.
சரி, ஒன்று தான் கிடக்கு.
ஒம்பதான வித்தாச்சும், ஒரு மாடு இருக்குது. ஆ ஒன்று தான் கிடக்குது.
இது இளங்கன்று தானா?
ஆ இளங்கன்று தானுங்க.
இது சென்னையா இருக்கா அப்படி?
இல்லை இப்போ க கறவைங்க.
கறவை.
ஆமாங்க.
எத்தனை எத்தனை லிட்டர் இருக்கும்ண்ணா இதெல்லாம்?
மூணு லிட்டர் இருக்குதுங்க.
மூணு லிட்டர். இது என்ன ரகம்? இது இது என்ன ரகம்?
என்னங்க?
இந்த ஜெர்சி சிந்து சொல்றாங்கல்ல,
ஆமாங்க, சிந்து மாடு தானுங்க இது.
சிந்து மாடு தான்.
ஆமாங்க.
சரி, என்ன விலை வந்தால் இறுதியாக என்ன விலை வந்தால் கொடுப்பேன் அப்படின்னா என்ன விலை?
பாஞ்சு ரூபா கேட்டால் கொடுத்தலான்னு பார்க்கணுங்க.
பதினஞ்சு ரூபா வந்தாலும் கையில் கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துலாங்க.
சரி, நல்ல வீட்டுக்கு நல்லா பயன்படுத்திக்கலாமா? நல்ல மேய்ச்சல் கீச்சல் வெயிலுக்கு.
ஆ எல்லாமே எல்லாமே இந்த இது பண்ணிக்கலாம்.
ஆ பதினாலு வரைக்கும் வந்துட்டாங்களா அப்போ?
ஆ பதினாலு வரைக்கும் வந்துட்டாங்க.
இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா வந்தால் விட்டுறலான்னு பார்க்கிங்க.
ஆ ஆமாங்க.
ரைட். இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்லையா உங்களுக்கு?
ஆ ஏதோ பரவாயில்லைங்க ஒரு அளவுக்கு.
சரி.
சரி.
ம் சொல்லியாச்சு. சொல்லுண்ணே சொல்லுண்ணே. என்ன சொல்லுங்க, உங்க பேரு, எந்த ஊர் வியாபாரி, எத்தனை மாடுகள் கொண்டு வந்தீங்க?
ஆ, நான் மாடு அஞ்சு மாடு விடுதனுங்க.
சரி, எந்த ஊர் வியாபாரி?
பொள்ளாச்சி வியாபாரிங்க.
பொள்ளாச்சி வியாபாரி.
ஆமாங்க.
ரைட். அஞ்சு மாடு எத்தனை? ரெண்டு தான் கையில் வச்சிருக்கீங்க, எல்லாம் போயிட்டான் வித்தாச்சு.
ஆ, மூணு வித்தாச்சு, மூணு வித்தாச்சுங்க.
அது அது அதை என்ன விலையில கிடக்கு, என்ன ரகம், எவ்வளோ பால் இருக்கும்?
ரெண்டு தான் இருக்குதுங்க. அது காய்ச்சல் மாடுங்க.
சரி,
அது வந்து முப்பது ரூபாய்க்கு வாங்கினதுங்க.
ஆ முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
முப்பத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ம் ம்
ஒரு முப்பத்தஞ்சு தான் கொடுத்துலாமுங்க.
கூட ஒரு மூவாயிரம் ரூபா வேணும்.
ஆமாங்க.
சரி, அது எத்தனை ஈத்தா இருக்கும்?
அது தலைச்சாங்க கிடையாதுங்க.
தலைச்சங்கிடாரி.
ஆமாங்க ஆமாங்க.
நல்லா வச்சு வளர்த்துக்கலாம். அண்ணா இது
இது க கண்ணு போட மாடுங்க.
கண்ணு போட்ட மாடு. பால் எவ்வளோ இருக்குண்ணே?
பால் ஒரு மூணு மூணு இருக்குது.
மூணு மூணு ஆறு லிட்டரு என்ன?
ஆமாங்க ஆமாங்க.
சரி, இது என்ன விலையில கிடக்கு, என்ன விலை கேட்குறாங்க?
இது இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கின மாடுங்க.
இருபத்தி மூணுக்கு வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்குது. இருபத்தி நாலு கேட்குறாங்க.
இருபத்தி நாலு கேட்குறாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆயிரம் ரூபா வந்துட்டேன்.
ஒரு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
இன்னும் கொஞ்சம் வேணும், அலைச்சலுக்கு வேணும், ஏற்றி இறக்குறதுக்கு.
ஆமாங்க ஆமாங்க. வண்டி வாடகை இருக்குதுங்க, எல்லாம் இருக்குதுங்க.
ஆ ஆ
நான் பையனுக்கு கூட சம்பளம் கொடுக்கணும்.
ஆ ஆ
எல்லாம் போட்டு.
வாடகை கொடுக்கணும், ஏற்று கூலி, இறக்க கூலி, சம்பளம், சாப்பாடு எல்லாம் பார்க்கணும்.
ஆமாங்க. சந்தை சந்தைக்கு மாடு வாங்கி விற்கவே மாட்டேங்குதுங்க.
ஆ ஆ
எந்த சந்தை போனாலும் விற்க மாட்டேங்குது மாடு. விற்றா தானே எங்களுக்கு கஞ்சி கடைக்கு.
ஆ
ஒரு சந்தை கூட மாடு விற்க மாட்டேங்குது.
ஆ ஆ
வாடகை கூட கடை கொடுத்துட்டே இருக்கணும் வண்டிக்கு.
ஆ
ஏடா தண்ணிலே ஓடுது, டீசல் ஓடுதுங்கிறாங்க.
ம் இன்னைக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு வியாபாரம்?
இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க.
பரவாயில்ல.
ஆமாங்க.
ஆனால் தமிழர் நிலம்ண்ணே யூடியூப் சேனல்ல லைவ்ல ஓடுது, நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ தமிழர் நிலம் ஃபேஸ்புக்லேயும் போட்டு விட்டேன் இப்போ. நல்ல ஜல்லிக்கட்டு காளை.
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. நெட்டு வர மாட்டேங்க. நெட் ஆன் பண்ணியிருக்கேன்.
Tamilar nilam நிலம்.
சரிங்களா?
ம், ஓடிட்டு இருக்கு. இது அப்போதே வந்த மாடு இருட்டிட்டு பசுமாடு காமிங்க. இன்னைக்கு வந்து பசுமாடுகள் வந்து வரத்து குறைவு. நாளைக்கு காலையில் பசுமாடுகள் கொஞ்சம் அதிகமாக வரும் அப்படிங்கிறாங்க. அண்ணா இது சொல்லலாமா? விலை சொல்லலாமா?
ஆ
சொல்லுங்க. இதை கையில் பிடிச்சிக்கோ.
அழுத்தி பிடிக்கணுமா?
இல்லை அப்படி மைக்கு தான் இது.
ஆ
அண்ணா எந்த ஊர் வியாபாரி, எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க?
நான் நாலு மாடு ஏற்றிட்டு வந்தேண்ணா.
சரி, விற்பனை ஆகிட்டானாலும்
நாலாயிரம் மூணு கொடுத்தேன், ஒன்று இருக்குது.
ஒன்று இருக்கு.
ம்
இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க, என்ன விலையில கிடக்கு, என்ன விலையை கேட்குறாங்க?
இது எங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா நாற்பது ரூபாய்க்கு கீழே சொல்லுன்றாங்க.
ஓ, நீங்கள் வாங்கினதே நீங்கள் வாங்கினதே நாற்பத்தி அஞ்சு, கேள்வி நாற்பதுல தான் கிடக்கு.
ம் நாற்பது ரூபாய்க்கு கீழே சொல்லுன்றாங்க.
நாற்பது கீழே சொல்ல சொல்கிறாங்களா?
ம்
எப்படி சொல்றது, சொல்ல முடியாத.
இப்போ அதனால தானே நின்றுட்டு இருக்கேன்.
சரி, மற்ற மாடுகள்லாம் பரவாயில்லாம விற்பனை ஆகிட்டா உங்களுக்கு?
இல்லைன்னா இந்த வாரம் ரொம்ப சந்தை மோசம்.
சந்தை மோசம்தான்.
ம் ரம்ஜானுன்னா ரம்ஜானில் வந்து ரொம்ப அழுத்தி தான் வாங்குறாங்க என்றைக்கும்.
இன்னைக்கு ரம்ஜானுக்கு நல்லா இருக்கும் விற்பனை. ம் சரியா இல்லை அப்போ.
ஆமாம், வியாபாரம் சரியில்லை.
சரிண்ணா சரிண்ணா, ஓகே.
சேனல் பேர் என்னங்க?
இது என்ன விலையில கிடக்குன்னு சொன்னீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா வாங்குது.
வாங்கினது நாற்பது கீழே விலை சொல்ல சொல்றாங்க. சரி ரைட்.
சேனல் பேர் என்னங்க?
தமிழர் நிலம்ண்ணே, நிலம் ம், வண்டி மாடு காமிங்க.
Tamilar நிலம்.
வண்டி மாடு கிட்ட போயிடுவோம்.
இந்த சைடு பூரா வண்டி மாடு தாங்க. இந்த மேலே கிடக்கு பாருங்க, கொஞ்சம் இருட்டிட்டு தெளிவாக இல்லாமல் இருக்கு. இந்த இருக்கு பாருங்க, எவ்வளோ மாடு கிடக்கு பாருங்க. இருட்டிட்டு வீடியோ எப்படி தெரியுதுன்னு தெரியல உங்களுக்கு. அங்கே பாருங்க, ஒரு ஜம்போ காளை. அவ்வளோ மாடுகள் தான், எல்லாம் வாங்கி கட்டிட்டாங்க. நல்ல வண்டி மாடெல்லாம் நல்ல பெரிய பெரிய மாடுகளாக கொண்டு வந்திருக்காங்க.